உலகம் முழுவதும் மக்களுக்கெல்லாம் உழைப்பாளிங்களுக்கு உழவர் தினம். எந்தெந்த இடத்துல மக்கள் வேர்வை விட்டு வைத்தார்களோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு உழவர் தினம். இந்த உழவர் தினத்தை தம்பி கலைமன்னன் இந்த இடத்துல ஒரு தலைவராக நின்று பொது மக்களுக்காக சேவை செய்ய கலைமன்னனுக்கு ஒரு நல்ல எண்ணம். பிள்ளைகளுக்கெல்லாம் உணவு அறியணும், சிறிய பிள்ளைகள்லாம் 200 பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கணும், பிள்ளைகள்லாம் பாதுகாப்பு செய்யணும். ஆஸ்பத்திரிக்கு போகிறவங்க முதியோர்ல இருந்து இளைஞரணியிலிருந்து பிள்ளைகளுக்கெல்லாம் ஆஸ்பத்திரி வசதி செய்து கொடுக்கணும் அப்படின்னு இந்த பெரும்பாக்கம் ஏரியாவில் கலைமன்னனுக்கு இருந்த ஆர்வம், அக்கறை, அந்த மனசு எல்லாருக்கும் தமிழ்நாடு ஃபுல்லா இந்த ஏரியாவில் முக்கால்வாசி பேர் இருக்கிறாங்க. அதை யாரும் ஏற எடுத்து பார்க்கறது கிடையாது. இந்த கலைமன்னனுக்கு அந்த நல்ல எண்ணம் வந்து இந்த வேலையை உணவு கொடுக்கறது பெரிய அதிசயம். எவனுமே உணவு கொடுக்க மாட்டான். கோடி கோடியா பணம் வச்சிருந்தா கூட உணவு அளிக்க முடியாது. அவனுக்கு அந்த மனசு வராது. கலைமன்னனுக்கு அந்த மனசு இருக்குது. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் உணவு கொடுக்கணும். இன்னைக்கு உழவனர் தினம், அது வருஷம் ஒரு தடவை வரும். ஆனா அந்த தம்பி எப்பவும் நம்மளை மாதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கெல்லாம் அந்த உணவு அளிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறதுனால அந்த தம்பிக்கு இன்னும் நாள் கடந்து போக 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 அது வயசு 100 வயசு வர வரைக்கும் இந்த தம்பி வந்து இந்த பணியை தொடரணும். இந்த தம்பியை எல்லாருமே புகழ்ந்து பேசணும். இந்த ஏரியாவில் இப்படி ஒரு நல்ல பிள்ளை, ஒரு கலைமன்னன் இருக்கிறான்னு தேடி வரணும். அந்த அளவுக்கு அந்த தம்பிக்கு வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன்.
மே தினம் என்பது உழைப்பாளி தின வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த உழைப்பாளி தின வாழ்த்துக்களில் நமது பெரும்பாக்கம் ஏரியாவை சேர்ந்த அருமை சகோதரர் கலைமாமன்னன் இந்த தொகுதியில அவர் நல்ல சிறப்பான பணியாற்றி கொண்டிருக்கிறார். முதியோர்களுக்கு ஹாஸ்பிட்டல் வசதி, மருத்துவ வசதி, இளம் பிள்ளைகளுக்கு படிப்பு அறிவை என்ன நாலேஜ் கொண்டு வரணும், இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயங்கள் இப்படியே ஒடுக்கப்பட்டு இருக்கிறாங்க என்று இல்லாமல் நமது ஏரியாவை சேர்ந்த கலைமாமன்னன் தலைவர் அவர்கள் உழைப்பாளி தினம் அன்று ஒவ்வொரு ஆண்டிலும் ஒவ்வொரு மாதத்திலும் வருடத்திலும் இதை சீரும் சிறப்பாகமாக செய்து கொண்டு வருகிறார். இந்த பகுதியிலே இந்த ஏழை பிள்ளைகளுக்கு கல்வி ஞான கண்ணை திறக்க வேண்டும். மேலும் அவர் இதுபோல் நல்ல திட்டங்கள், சேவைகள் மேலும் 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 தொடர்ந்து செய்ய வேண்டும். கலைமாமன்னன் என்பவர் ஒரு அருமையான ஒரு சகோதரர். அவர் இதுபோல பல கலைமாமன்னன்கள் உருவாக வேண்டும். இந்த பகுதியில் நல்ல நன்மைகளை செய்ய வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், பிள்ளைகளை சீர்திருத்தத்துக்கு கொண்டு வர வேண்டும், கல்விக்கு தேவையான வசதிகளை செய்து தர வேண்டும் என்று இந்த தருணத்தில் அவர் நல்ல எண்ணங்களோட சீரும் சிறப்புமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மேலும் மேலும் அவர் சேவைகள் தொடர எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சைதை தங்கராஜ் வாழ்த்துகிறேன். Thank you.
அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் சார்பாக தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
பசித்தவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எடுத்தவர்கள் பிறருக்கு கொடுங்கள். கொரோனா காலங்களில் கொண்டு வந்த திட்டம், கோபங்களை மறந்த கலைமகன் என்ற பட்டம் வீதி எங்கும் விளையாடிச் செல்கிறது. மக்களின் மனங்களில் மாறாத அன்பில் மயங்கி தெளிந்த உருவம் வெங்கடேசன் என்கிற மனிதனின் பயணம். தினம் பல சாப்பாடு வழியெங்கும் விழிபோடு எதிர்பார்க்கும் வயிற்று பசியின் வாட்டம் போக்கும் வஞ்சனையில்லா மனிதன். விரிந்து கிடக்கும் மக்கள் நொடியில் மக்காத எண்ணத்தில் மையம் கொண்டு உழைப்பே உனக்கு உற்ற துணையாய் வருவேன் என்று தொடர்ந்து போகும் வெள்ளை மனிதனின் வியர்வை துளிகள். கோபங்களை மறந்த கலைமகன் என்ற பட்டம் வீதியெங்கும் விளையாடி செல்கிறது. உழைப்பாளர் தினத்தை உதவும் தினமாக மாற்றி அமைத்த மகிழ்ச்சியில் இதோ இங்கே ஒருவன். மக்களின் மனங்களில் மாறாத அன்பில் மயங்கி தெளிந்த உருவம் வெங்கடேசன் என்கிற மனிதனின் பயணம். தினம் 100 சாப்பாடு வழியெங்கும் விழிப்போடு எதிர்பார்க்கும் வயிற்று பசியின் வாட்டம் போக்கும் வஞ்சனையில்லா மனிதன். விரிந்து கிடக்கும் மக்கள் மனதில் மக்கா எண்ணத்தில் மையம் கொண்டு உழைப்பே உனக்கு உற்ற துணையாய் வருவேன் என்று தொடர்ந்து போகும் வெள்ளை மனிதனின் வியர்வை துளிகள்.
மகிழ்ச்சியில் இதோ இங்கே ஒருவன்.
அக்கா, 21ஆம் தேதி 9ஆம் மாசம் 2023ல இருந்து நீங்க ரெண்டு பேரும் சமைச்சிட்டு இருக்கீங்க. உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்க்கா. எங்க இயக்கம் சார்பா எங்களோட மேடம் வந்து ஒரு சின்ன ஊக்கத்தொகை உங்களுக்கு கொடுப்பாங்க. ரெண்டு பேரும்
Thank you கீதாக்கா.
வாழ்த்துக்கள்க்கா. இன்னும் நீங்க வாழ்த்துக்கள்.
உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா. நல்லபடியா பண்ணுங்க.
சரிப்பா.
ஓகேக்கா.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். நாங்க இந்த அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்துல கடந்த ஒரு வருடங்களாக நாங்க இந்த சமையல் வேலையில நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த சமையல் வேலையை செய்யறதுல நாங்க மன திருப்தியோட நாங்கள் செய்யறோம். இது வந்து கலைமகன் சார் மூலியமா நாங்க வந்து இதுல அறிமுகமாகி ஆரம்பத்துல கொஞ்சம் தயக்கம் இருந்தாலும் அது தொடர்ந்து செய்யும்போது ஒரு மன நிறைவோட நாங்க செஞ்சோம். இப்ப வந்து இதுல வந்து நாங்களும் ஒரு பங்காளர்களா இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அது மட்டும் இல்லாம எங்க கையால வந்து ஒரு பெரியவங்க, வயசானவங்களுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, இந்த கழிவு நீர் அகற்றுபவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை சாப்பாடு எங்க கையால கொடுக்குறோன்றது நாங்க மன நிறைவா செய்யறோம்.
வயசானவங்களுக்கு, முதியோருக்கு, ஹேண்டிகேப் மன நிறைவா செய்யறோம்.
நாங்க இதுல தொடர்ந்து நாங்க இதுல வந்து இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். இது வந்து இன்னும் மேன்மேல பெருக கலைமகன் சார் வந்து நல்லபடியா வளரணும்னு சொல்லிட்டு நாங்க ஆசைப்படுறோம்.
நன்றி சொல்லுவோம்.
நன்றி, வணக்கம்.
காலங்கள் கதவு சாத்தினாலும் தன் வீட்டுக் கதவை தாழின்று வைத்து வருவோர் போவோரே வயிற்று பசியாற்றும் வளர்ந்த மனிதனின் வளர்ச்சி மூளைக்குள் எப்பாடு பட்டாலும் தப்பாத உணவளிக்கும் தவம் பெற்ற மனிதனாய் வாழ்வாய் என்கிறது. உழைப்பாளர் தினத்தை உதவும் தினமாக மாற்றி அமைத்து மகிழ்ச்சியில் இதோ.